வணக்கம். என்றும் அன்புடன், என்றும் அன்புடன். அன்பே சிவம், அன்பே சிவம். உடம்புல உடம்புல கை வைக்காத மருத்துவம். இது என்னடா புது கதையாக இருக்குது? புது கதை தான் இது, புதுசு. அதனால் புது புதுசாக தான் வரும். புதுசுனால புதுசு புதுசாக வரும். அப்போ உடம்புல கை வைக்காத மாத்திரை, கை உடம்புல கை வைக்காத மருத்துவம், மாத்திரை இல்லை, உடம்புல கை வைக்காத மருத்துவம் யார்கிட்ட இருக்குது? இந்த உடம்பை செஞ்ச இன்ஜினியர்கிட்ட இருக்குது. இந்த உடம்பை செஞ்ச இன்ஜினியர்கிட்ட இருக்குது. அது அன்புங்கிற புக்கில், அன்புங்கிற நான், அன்புங்கிற நான்ங்கிற புக்குக்குள்ளே அது இருக்குது. அப்புறம் உடம்புல கை வைக்காத மருத்துவம் அதில் இருக்குது. அப்போ யார்கிட்டலாம் அது இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உடம்புல கை வைக்காத மருத்துவம் மிருகண்ட மிருகங்கிட்ட இருக்குது, மிருகத்திட்ட இருக்குது. அது உடம்புல கை வைக்க வேண்டாம். எந்த மாத்திரை, ஊசி, மருந்து, மா அது அதை செய்யலாமா இதை செய்யலாமா மண்டை செய்யலாமா, பேச்சுக்கே இடம் கிடையாது. ஏன்? உடம்புல கை வைக்காத மருத்துவம் அங்கே செட்டிங்கில் இருக்குது. அதே உடம்புல கை வைக்காத மாற்று உடம்புல கை வைக்காத மருத்துவம் இந்த உடம்புக்குள்ளேயே இருக்குது. அந்த உடம்போட இந்த உடம்பு விசேஷம், அந்த உடம்போட இந்த உடம்பு விசேஷம். அந்த உடம்பு உடம்புல கை வைக்காமல் இது சரியாகுது அப்படிங்கிறது அதுக்கு தெரியாது, அந்த மிருகங்களுக்கு புரியாது. அதனால தான் அது கண்ணு போவோ காது போவோ மூக்கு போவோ எதுவும் போகாது. அதனால் அது கை வைக்காத மருத்துவம் அதுகிட்ட இருக்குது. கை வைக்காத மருத்துவம் அதுகிட்ட இருக்குது. அதே கை வைக்காத மருத்துவம் மனிதன்ட்டே இருக்குது. மனித விசேஷம் அந்த மிருகத்தை விட இவன் அதை தெரிஞ்சுக்கிட வேண்டிய சூழலில் இருக்கான். இந்த கை வைக்காத மருத்துவத்தை அவன் தான் தேடணும். அந்த மிருகம் தேட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கை வைக்காத மருத்துவத்தை மனிதன் தேடணும். தேடு தேடும்போது அது அன்புக்குள்ளே இருக்குது. இந்த கை வைக்காத மருத்துவம் எங்கே இருக்குது? அன்புக்குள்ளே இருக்குது.
இந்த கை வைக்காத மருத்துவம் அன்புக்குள்ளே இருக்கும். அப்போ அந்த அன்பை எடுத்தாச்சுன்னா உடம்புல கை வைக்க வேண்டாம், எந்த மாத்திரையும் வேண்டாம், எந்த ஊசியும் வேண்டாம். அப்போ உடம்பு மேலே கை வைக்காத மருத்துவம் வேற ஒரு மருத்துவம் இருக்குது. அது பேரின்பக்காரன்கிட்ட இருக்குது, சந்தோஷத்துக்காரன்ட்ட இருக்குது, நிம்மதிக்காரன்ட்ட இருக்குது. அவன் பார்ட்டு டூவில் இருக்கான். பார்ட்டு டூ நான்கிற அன்புக்குள்ளே இருக்கான். அவன் நான்கிற அன்புக்குள்ளே இருக்கான். அவனை எடுத்தவனுக்கு நோய் வராது, உடம்புல கை வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதே மாதிரி அவன் பக்கத்தில் போய் நீங்கள் பழகுனீங்கன்னா அவன் காற்று உங்கள் மேலே வீசும். இல்லை ஏன் உங்கள் ஃபோட்டோவையே பார்த்தோம், இதுலேயே காற்று எங்கள் மேலே படுது அப்படின்னாலும் பரவாயில்லை. தகுதி எளிமையாக வேணும் அப்படிங்கும்போது இந்த கை வைக்காத மருத்துவத்துக்கு சொந்தக்காரன் அவன் பக்கத்துலேயே இருந்தாலும் இங்கே புரிய மாட்டேங்குது நம்ம என்ன தான் செய்ய. அப்போ இந்த சந்தோஷத்துக்காரனை பார்த்துக்கிட்டே வாங்க அப்படின்னா அவன் நமக்கு அஞ்சாறு அள்ளி போடுறாக்கள் இருக்கும். ஏடா பந்து அப்படி எரிஞ்சால் திரும்ப அந்த பந்து உங்ககிட்டே வரும். என்னைய எனக்கு எந்த கணக்கும் கிடையாது, நான் ஏசுனா ஏசுனது தான், அது அது எனக்கு கணக்கு கிடையாது. ஏன்னா கை வைக்காத மருத்துவக்காரன் கூட இருக்கேன், அதனால எனக்கு எந்த கணக்கு வழக்கும் கிடையாது. உங்களுக்கு கணக்கு வழக்கு இருக்குது. இந்த கணக்கு வழக்கை முடிக்கணும்னா, உங்கள் கணக்கு வழக்கை முடிக்கணும்னா நான் நீங்கிற ஆணவத்தை தூக்கி குப்பையில் போட்டுட்டு நான் ஒரு மனுஷன், இந்த பூமியில் வாழ வந்திருக்கேன் அப்படின்னு நினச்சேன்னா இந்த கை வைக்காத மருத்துவத்தை எடுத்துடலாம். அதுக்கப்புறம் மருந்து மாத்திரை தேவையில்லை. அப்போ இந்த மருந்து மாத்திரை தேவையில்லாத ஒன்றை மனிதன் தேடணும், மற்ற மிருகங்கள் தேட வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் கணக்கு. அதனால் கை வைக்காத மருத்துவத்தை எடுக்கிறதுக்கு எடுத்தவனை பார்த்துக்கிட்டே வாங்க. உடனே ஏதாவது உடனே நாங்கள் அஞ்சு ரூபா கூட தரமாட்டேய்யா, எங்கிட்ட இருக்குதே பத்து நூறு இரநூறு தானே இருக்குது, ம் உனக்கு கொடுத்துட்டு நாங்கள் என்ன செய்ய அப்படின்னா அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும், நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னா வேலை வேலை வச்சாதான் இங்கே மதிப்பாங்க. எதை கேட்டாலும் இலவசம்னு தூர குப்பையில் அள்ளி போடுதாங்க. சோத்தை அப்படி போடுதீல, பேரின்பத்தை எப்படி போடுவிய குப்பையில்? உங்களுக்கு எப்படி கொடுக்கணும்? கை வைக்காத மருத்துவக்காரன் எனக்கு என்ன செய்யலான்னு பாருங்க. அப்போந்தான் உங்களுக்கு திரும்ப அது வரும் தாக்கம். பந்து நல்ல பந்தை போட்டேன்னா அது யாருக்கு செய்தியா? சத்தியத்துக்கு செய்தியோ. கை வைக்காத மருத்துவக்காரனுக்கு செய்தி என்ன அர்த்தம், அவனுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் உங்கள் அன்பாக பார்த்துக்கிட்டே வாங்க என்று அன்புடன்.